சுவிட்சர்லாந்து நாட்டில் ஹிஜாப் அணிய தடை என்ற செய்தியை இருக்கக்கூடிய உண்மை செய்தியை அப்படியே தப்பும் தவறுமாக திரித்து மாற்றி வெளியிடுறதை பார்க்கிறோம். எந்த விதமான உரிமையும் கொடுக்காமல் இஸ்லாம் மார்க்கம் பெண்களை அடிமைப்படுத்துகின்றது, தவறான ஒரு பேச்சை பேசுகின்றார். இது அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஊன பார்வையை தான் வெளிப்படுத்துகின்றது. திருமறை குர்ஆன் எடுத்து படிங்க, ஏராளமான சிறப்பு அம்சங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மார்க்கமாக தான் இஸ்லாம் இருக்கு. அவர்களுக்கான கல்வி உரிமையை இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அவர்களுக்கான அந்த பொருளாதாரம் ஈட்டக்கூடிய உரிமையை இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அவர்களுடைய தந்தையருடைய அந்த சொத்தில் அழகான முறையில் சொத்துரிமையை கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் விளங்குகின்றது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் அன்றாடம் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் அது குறித்து நாம் பெற வேண்டிய சிந்தனைகள் குறித்தும் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், சமீபத்தில் ஊடகங்களில் வெளிவரக்கூடிய அதிகமாக பேசுபொருளாக ஆகியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, சுவிட்சர்லாந்து நாட்டில் ஹிஜாபுக்கு தடை என்ற ஒரு செய்தியை தற்போது 2 நாட்களாக எல்லா ஊடகங்களும் பேசுபொருளாக ஆக்கியிருக்கின்றன. உண்மை செய்தி என்னவென்று சொன்னால், சுவிட்சர்லாந்து நாட்டில் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் பெண்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், முகத்தை மறைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆடைகளை, ஹிஜாப் போன்ற விஷயங்களை அணிவதற்கு தடை என்று செய்தி வெளியாகி உள்ளது. கூடுதலாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், விமான நிலையங்கள், அது மாதிரி பாதுகாப்பு துறை சார்ந்த அரசு சார்ந்த அந்த அலுவலகங்கள், வழிபாட்டு தலங்கள், புனித தலங்கள், இது போன்ற இடங்களில் முகத்தை மறைக்கும் விதமாக ஆடை அணிவது விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் சேர்த்து வெளிவருது. அதோடு கூடுதலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பாதுகாப்பு சம்பந்தமாக அவர்களுடைய உடல் சார்ந்த சில விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்களை மேற்கோள் காட்டி அவர்கள் அந்த குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கும் விதிவிலக்கு கொடுக்கப்படுகின்றது. இது தவிர்த்து பொதுவாக இருக்கக்கூடிய பெண்கள் பொது இடங்களில் முகத்தை மறைக்கக்கூடிய ஆடை அணிந்து வருவாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு செய்தியை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியிடுது. நம் நாட்டில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் அதை எப்படி வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னால், சுவிட்சர்லாந்து நாட்டில் ஹிஜாப் அணிய தடை, சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்கள் முகத்தையும் உடலையும் சேர்த்து மறைக்கக்கூடிய ஹிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை இருக்கக்கூடிய உண்மை செய்தியை அப்படியே தப்பும் தவறுமாக திரித்து மாற்றி வெளியிடுறதை பார்க்கிறோம். ஊடகத்தினுடைய தர்மத்திற்கு மிக மிக ஒரு பாதகமான ஒரு செயலாக நாம் பார்க்கிறோம். ஏன் இது மாதிரியான விஷயங்களை அவங்க மாற்றி வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு தவறான ஒரு எண்ணம் தான். சில பேருக்கு அது காழ்ப்புணர்வாகவும் இருக்கும். இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு ஒரு அடிமையாக நடத்துகின்றது, பெண்ணடிமைத்தன ஒரு மார்க்கமாக இருக்கின்றது, பெண்களுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுக்காம இது மாதிரியான ஆடைகளை கொடுத்து அவர்களை வந்து அடிமைப்படுத்துகின்றது, மட்டுப்படுத்துகின்றது என்று தொடர்ச்சியாக காழ்ப்புணர்வு பேச்சுகளை பேசி வரக்கூடியவர்களாகத்தான் நம் நாட்டில் பல ஊடகங்கள் இன்றைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நாம் அனைவருக்குமே சொல்லக்கூடிய ஒரு பொதுவான விஷயம் என்னன்னு சொன்னால், முதல்ல இஸ்லாம் ஹிஜாப் சம்பந்தமாக என்ன சொல்கின்றதுன்றது முதல்ல தெளிவாக நீங்கள் எடுத்து நீங்கள் படிங்க. முதல்ல இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு எதனால் ஹிஜாபை அறிமுகப்படுத்துகின்றது, ஏன் ஹிஜாபை வந்து கட்டாயப்படுத்துகின்றது என்று மனிதர்களை படைத்திருக்கக்கூடிய இறைவன் தன்னுடைய திருமறையில் அழகாக சொல்லி காமிக்கின்றான். திருமறை குர்ஆன்ல 33வது அத்தியாயம் 59வது வசனத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நபியே, நீங்கள் உங்களுடைய மனைவியருக்கும் உம்முடைய பெண் மக்களுக்கும் ஏனைய நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் முக்காடுகளை தொங்க விட்டு கொள்ளட்டும். வந்து அவர் யார் என்று அறியப்படுவதற்காகவும் அது வந்து ரொம்ப ஏதுவான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த வசனத்தின் மூலமாக இறைவன் இந்த ஹிஜாப் சம்பந்தமாக அறிவுரைகளை வந்து கூறுகின்றான். அப்போ இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்ற முறைப்படி ஹிஜாப் என்ன சட்டம் சொன்னால், பெண்கள் அவர்களுடைய முகம் மற்றும் அந்த கைகள் தவிர்த்து மற்ற ஏனைய உடல் பாகங்களை மறைத்து ஆடையை வந்து அணிந்து கொள்ள வேண்டும். அது கருப்பு நிற நீல அங்கியாகவும் இருக்கலாம், அல்லது வேறு எந்த ஒரு ஆடையாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் முகம் கைகள் தவிர மற்ற உடல் பாகங்கள் வந்து மறைக்கப்பட வேண்டும் என்று இறைவன் வந்து வழிகாட்டுகின்றான். எதனால் இந்த சட்டத்தை வந்து இஸ்லாம் வலியுறுத்துது அப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய படைப்பே அப்படி தான். எந்த ஒரு இனத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் வந்து ஆணினம் பெண்ணினம் என்று இரண்டு வேறு இனங்கள் வந்து இருக்கும். ஒரு இனம் இருக்குன்னு சொன்னால் மற்றொரு தன்னுடைய எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்புன்றது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இந்த இறைவனால் நியதியாக படைக்கப்பட்ட அந்த படைப்பினுடைய அம்சமே அதுதான். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய படைப்பை எப்படி இருக்குன்னு சொன்னால், ஆண்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதமாகத்தான் அவர்களுடைய அந்த படைப்பு அம்சம் வந்து இருக்கும். இது இஸ்லாமிய மார்க்கம் அடிப்படையாக சொல்லக்கூடிய விஷயம். இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஒரு பேராசிரியர் கிளேர் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஈர்ப்பு இருக்குல்ல, ஈர்ப்பின் சம்பந்தமான உளவியல் ரீதியான அந்த துறையில் வந்து பேராசிரியர் இருக்கிறார். எதிர்பாலினம் சம்பந்தமான அந்த ஈர்ப்பு எதனால் ஏற்படுகின்றதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 மிக முக்கியமான விஷயங்களை வந்து பட்டியல் போடுறார். அதில் அவர் முதலாவதாக குறிப்பிடக்கூடியது இந்த உடல் சம்பந்தமான அந்த ஈர்ப்பை தான் அவர் முதலாவதாக குறிப்பிடுறார். இது எல்லாருக்குமே பொதுவாக தெரிந்த ஒரு விஷயம். இப்போ பெண்களுடைய அந்த உடல் அமைப்பு அது மாதிரி இருக்கிறதுனால இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து முகம் கைகளை தவிர்த்த மற்ற உடல் பாகங்களை நீங்கள் வந்து மறைத்துக் கொள்ளுங்கள் என்ற சட்டத்தை சொல்லுது. 24 மணி நேரமும் அவர்கள் அப்படி தான் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லலை. அவர்களுடைய வீடுகளில் அவர்களுடைய இந்த இரத்த உறவுகளில் சில உறவுகளை குறிப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வந்து ஹிஜாபை வந்து பேண வேண்டிய அவசியம் இல்லை. வெளியிடங்களுக்கு வரும்போது அந்நிய ஆண்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வரும்போது தான் இது மாதிரியான சட்டத்தை பேண வேண்டும் என்று சொல்லப்படுது. இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு வந்து எப்படி இதை கொண்டு போகுது அப்படின்னு சொன்னால், இந்த ஹிஜாப் என்ற விஷயத்தை பல பேரும் ஒரு அரசியலாக எடுத்து பேசு பொருளாக்குறாங்க. இன்னும் நம்ம சொல்லப்போனால் இஸ்லாமிய மார்க்கம் தவிர்த்து ஏனைய பிற மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் கூட இந்த மாதிரியான உடையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது இது மாதிரியான ஆடை வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஆடை தான், முழுக்க முழுக்க ஒரு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு அம்சமாக அந்த ஆடை இருக்குன்றதை விளங்கித்தான் எத்தனையோ பெண்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உடலை மறைத்து தான் வந்து வெளியில் வருவாங்க. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்ம பார்க்கலாம், நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம நாட்டில் இன்ன பிற மாநிலங்கள்லையும் பெண்கள் வெளியில் இருக்கக்கூடியவங்க, அந்த அரசியல் சார்ந்திருக்கக்கூடியவங்க கூட இது மாதிரி தங்களுடைய உடலை முழுவதுமாக மறைக்கக்கூடிய ஆடைகளை அணிபவர்களாகவும் அதை விரும்பக்கூடியவர்களாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. மாற்று மதத்தை சேர்ந்த பெண்கள் கூட இந்த மாதிரியான ஆடை தான் பெண்களுக்கு பாதுகாப்பு என்று அதை விரும்பக்கூடியவர்களாக இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து இவர்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது ஒரு பழியை தூக்கி போட்டு எந்த விதமான உரிமையும் கொடுக்காமல் இஸ்லாமிய மார்க்கம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துகின்றது என்ற ஒரு தவறான ஒரு பேச்சை வந்து பேசுகின்றார். இது அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஊன பார்வையை தான் வந்து வெளிப்படுத்துகின்றது. திருமறை குர்ஆனை எடுத்து படிங்க, ஏராளமான சிறப்பு அம்சங்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மார்க்கமாக தான் இஸ்லாம் இருக்கு. அவர்களுக்கான கல்வி உரிமையை வந்து இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அவர்களுக்கான அந்த பொருளாதாரம் ஈட்டக்கூடிய உரிமையை இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அவர்களுடைய தந்தையருடைய அந்த சொத்தில் வந்து அழகான முறையில் சொத்துரிமையை கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் விளங்குகின்றது. அது மாதிரி திருமணம் என்று வருகின்ற போது மணமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையும் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு வழங்குகின்றது. அதில் அவர்களுக்கு அந்த பிடிக்காத திருமண வாழ்க்கையில் ஏதாவது வந்து சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு சொன்னால் அதிலே அவர்கள் விவாகரத்து செய்யக்கூடிய உரிமையை இஸ்லாம் வழங்குகின்றது. ஜீவனாம்ச உரிமையை இஸ்லாம் வழங்குகின்றது என்று தொடர்ச்சியாக விவாகரத்துக்கு அப்புறம் மறுமணம் செய்யக்கூடிய உரிமையை இஸ்லாம் வழங்குகின்றது என்று தொடர்ச்சியாக இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். ஆண்களை விட அதிகமான சிறப்பம்சங்களை கொடுக்கக்கூடிய, இன்னும் ஒருபடி மேலாக கண்ணியம் கொடுக்கக்கூடிய மார்க்கமாகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை வந்து வைத்திருக்கின்றது. உயிரினங்களை படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் வந்து அழகான முறையில் கண்ணியப்படுத்தி தான் வச்சிருக்கிறான். அதையெல்லாம் இவர்கள் வந்து எடுத்து படிக்க மாட்டார்கள். தெரிந்தாலும் கூட அது பிற மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று சொல்லி அப்படியே அதையெல்லாம் மூடி மறைத்து சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கொண்டு இது மாதிரி இஸ்லாம் வந்து பெண்ணடிமைத்தனத்தை ஊக்குவிக்குது. எந்த பார்வை தான் இந்த செய்திக்கான காரணம். இன்னைக்கு உண்மையான ஒரு செய்தியை மறைத்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வெளியிடுறாங்கன்னு சொன்னால் வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் காரணம். கூடுதலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த ஹிஜாப் முறை என்பது முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு ஆடை கிடையாது. முகமும் கைகளும் வெளிப்படுத்தி இருக்கணும் என்று தான் மார்க்கம் வந்து சொல்லுகின்றது. அல்லாஹும் அதான் சொல்கிறான். அதை சரியாக விளங்காத ஒரு சில மக்கள், முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், முகத்தை மறைத்து வெளியில் வந்து கூடுதலாக நாங்கள் வந்து பேணுதலை கடைபிடிக்கிறோம் என்ற பேரில் அதை வந்து போட்டுக்கிட்டு போகிறத பார்க்குறோம். நாங்கள் அதுக்கு சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்துட்ருக்குறோம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் மூலமாக. குறிப்பாக இந்த THOWHEED ஜமாத் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் இது சம்பந்தமான பெண்களுக்கான அந்த சபை இருந்துச்சு சொன்னால் இது குறித்து நிறைய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறோம். ஏன்னு சொன்னால் இது மாதிரி முகத்தை மறைத்து வெளியே வருவது என்பது பல பிரச்சனைகளை வழிவகுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இப்போ நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மக்களை பிளவுபடுத்தி மத அரசியலை கையில் எடுத்து மக்களை சவக்குழியை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? பாஜக RSS சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குமா? நம்ம நாட்டில் 3 தடவை வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஏராளமான இடங்களில் குண்டு வைத்த ஒரு அமைப்பு வந்து அந்த அமைப்பு தான். ஏராளமான இடங்களில் நாச வேலைகளை செய்யக்கூடிய அமைப்பு அந்த அமைப்பு தான். இப்போ அவர்கள்லாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடுமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது இதை அவர்கள் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு பல நாச வேலைகளை வந்து செய்து அதை இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பழியை தூக்கி போடுவதற்கும் இதை பயன்படுத்துறது காரணமாக இருக்குதா இல்லையா? இப்படி பல அம்சங்கள் அதில் தவறான பார்வை உடையவர்கள், தவறை செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் அது மாதிரியான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்கக்கூடாதுன்றதுனால தான் நாம் அதை மார்க்க ரீதியாக நம்ம எடுத்து நம்ம சொல்கிறோம். உள் விவகாரங்கள் மூலமாக நம்ம பல நிகழ்ச்சிகளை எடுத்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். தவறான முறையில் செய்யக்கூடிய காரியம்தான் இந்த முகத்தை மறைத்து புர்கா அணியக்கூடிய விஷயம். ஆனால் அதற்கும் இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதற்கு வந்து ஊக்குவிக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது. தெளிவாக வந்து சட்டங்கள் வரையறுத்து சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கும்போது கூட இதெல்லாம் தெரிந்தும் கூட மார்க்கத்தை பற்றி ஏதாவது தவறாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு போக்கை வந்து இவர்கள் கையில் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஊடகங்களுக்கு இது வந்து ஒரு ஆகுமான செயலா? ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிகமாக நம்புகின்றார்கள். நிறைய பல இடங்கள்ல இருந்து செய்திகளை வந்து தெரிந்து கொள்வதற்காக ஊடகங்கள் மூலமாக தான் அறிந்து கொள்கின்றார்கள். பல கிராமங்களில், பல நகரங்களில் பல மக்கள் இன்னும் அந்த ஊடக வழியாக வரக்கூடிய செய்திகளை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்களா இல்லையா? அப்படி மக்கள் மத்தியிலே ஒரு அழகான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஜனநாயகத்தினுடைய தூண் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து கொண்டு இது மாதிரியான ஊடகங்கள் இப்படி ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து பரப்புறதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழிவான ஒரு செயல் தான் இந்த செயல். அதனால் ஊடகங்களுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், உண்மையான செய்திகளை வெளியிடுங்க. ஒரு செய்தியை வெளியிடும் போது நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்குது, இது வந்து ஒரு சாதாரண ஒரு செய்தியாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். கர்நாடகத்தில் வந்து ஆளக்கூடிய அந்த பிஜேபி அரசாங்கம், மக்களை நசுக்கக்கூடிய அரசாங்கம் என்னடா கையில் கிடைக்கும் என்று பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஹிஜாப் என்ற விஷயத்தை கையில் எடுத்தாங்களா இல்லையா? ஹிஜாப் என்ற விஷயத்தை கையில் எடுத்து கல்வி நிலையங்களில் வந்து அணிவதற்கு தடை என்று சொன்னாங்களா இல்லையா? இன்னும் வந்து கல்வி நிலையங்களில் வந்து மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மத அடையாளங்களை தாராளமாக வெளிப்படுத்தலாம். அவர்களுடைய மத அடையாளங்கள் மூலமாக அதை வெளியில் வந்து நாம் நடமாடலாம், கல்வி நிலையங்கள் வரலாம் என்று இருக்கும்போது முஸ்லீம் சமூகத்திற்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு பாரபட்சமான நிலையை கையில் எடுக்கிறீங்க என்று சொல்லி பல விதமான போராட்டங்கள், எத்தனையோ பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்று இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நாட்டிலேயே ஒரு சென்சிட்டிவான இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த ஹிஜாப் விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்படி கண்ணும் கருத்துமாக வெளியிடணும்? கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டுமா இல்லையா? ஒரு கூடுதலாக அதை பார்த்து இது உண்மை செய்தி தானா, என்ன சொல்லியிருக்கிறாங்க என்று அழகான முறையில் அதை ஆய்வு செய்து தானே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு மூன்றாம் தர நான்காம் தரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொய்யான செய்தியை வந்து பரப்புவது நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு ஒருபோதும் வழிவகுக்காது. அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இதை நீங்கள் ஊடகங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஊடகத்துறை சார்ந்தவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடுதவ்ஹீத்ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.